நீரை காப்பாற்றி கொடு, எங்கள் நிலத்தை காப்பாற்றி கொடு, மழையை காப்பாற்றி கொடு, நம்மளோட தேவையை காப்பாற்றி கொடுன்னு தான் போராடி இருக்கோம். ஆனால் நாம் இப்போ இங்கே கூடி இருக்கிறது எங்கள் உயிரை காப்பாற்றி கொடுன்ற நிலைமைக்கு நம்மளை போராட வச்சுட்டாங்க. இந்த அரசு வந்து இனிமேலும் நீண்டுட்டு இருக்கக்கூடாது. இது சாதாரண பிரச்சனை இல்லை. இதை சீக்கிரமாகவே தீர்த்து கட்ட வேலையை நம்ம பார்க்கணும். நாங்கள் வந்து சீமான் தம்பிகள் வந்து இதுக்கு மேலே வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் மட்டும் நடத்த மாட்டோம். இதுக்கு மேலே இந்திக்காரனை கண்டம் பண்ணுற ஆர்ப்பாட்டமும் நடக்கும்னு தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக மேற்கு சட்டமன்ற தொகுதி மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆதி தீபக் அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ஆண்டுகள் அடிமையாக வாழ்வதை காட்டிலும் ஒரு நொடியேனும் சுதந்திரமான சாவு மேலானது என்று சொல்றாங்க. தமிழர்கள் நாம சுதந்திரமா வாழ்றோமா? தமிழர்கள் நாம சுதந்திரமா வாழ்றோமா? இதுதான் கேள்வி. ஆங்கிலேயர்கிட்ட அடிமைப்பட்டு கிடந்தோம், சுதந்திரம் கிடைச்சது. சுதந்திரம் கிடைச்ச பின்னாடி எழுபது வருடங்கள் மேல கடந்துருச்சு. திராவிடம் நம்மள அடிமையாக்கி வச்சிட்டு இருக்கு. இப்ப பீகார்ல ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் வாக்காளர்கள் சிறப்பு திருத்தத்தை சட்ட திருத்தத்தை பயன்படுத்தி அங்கிருந்து நீக்கப்பட்டு தமிழ்நாட்டுல வாக்காளரா சேர்த்து இருக்காங்க. அவர்கள் மட்டுமா? அது மட்டும் இல்ல, வெளி மாநிலத்தவர்கள் ஒரு கோடி பேர் பக்கம் வாக்காளரா தமிழ்நாட்டுல மாற இருக்காங்க. அப்ப நம்ம தமிழர்களோட அரசியல் யார் கைக்கு போயிட்டு இருக்கு? திராவிடத்திற்கு இவ்வளவு எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகளாக அடிமையாக இருந்தோம். இனிமேல் வடவர்களுக்கு அடிமையா இருக்க போறோம், அவ்வளவுதான். ஒரு இது இது சின்ன மாற்றம் தான் நடக்க போகுதே தவிர இது பெரிய மாற்றம் நடக்க போறது இல்லை. அப்ப அதை எப்படி தவிர்க்கிறது? அதுக்குதான் நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய பாதையில ஒரு இயக்கத்தை கட்டி நடத்திட்டு இருக்கு, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோட பாதையில. இவ்வளவு காலம் ஆயிடுச்சு தமிழ் தேசியன்னு ஒரு கட்சி இந்த மண்ணுல தோன்றி என்றைக்காவது ஒரு ஒரு எம்எல்ஏ ஆயிருக்க முடியுது, சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்காங்களா? தனித்து ஒரு பேர் இயக்கமா? இல்ல. அப்ப புரட்சிப்பாளர் சொல்றாரு, முன்னன் தோன்றிய நிலத்தில் முகிழ்ந்தவர், மூத்த தமிழ் மொழி உணர்வில் மூத்தவர், தென்னன் பாண்டியன் குமரி குடிமையர், திசையெல்லாம் பறந்து உலகை அளந்தவர், இன்னரும் ஈழசை நாடகம் யாத்தவர், இந்திய நாவலன் தேயத்து இறைமையர், என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள், இருந்தும் என்ன இன்று இவர்கள் அடிமைகள். நம்ம தாத்தன் பாடியிருக்கான், அவன் முன்னாடி பாடி வச்சுட்டு போயிட்டான். அவனுக்கு எவ்வளவு வலி இருக்கும். இவர்கள் அடிமையா தான் கிடப்பாங்கன்னு முத்திரை குத்திட்டு போயிருக்காரு. அதை மாத்தணும் இல்லையா? எவ்வளவு காலத்துக்கு அடிமையா வாழ முடியும் நம்மளால? நமக்கான உரிமைகளை யார் பெற்று தருவா? நமக்கான உரிமைகளை நாம பேசி நாம பெற்றுக்கொள்ளாம நமக்கு அண்டை மாநிலத்தவரோ இல்ல வெளி மாநிலத்தவரோ வந்து பெற்று தர போறாங்களா? அப்ப சீமான் கரங்களை பின்பற்றணும். அது பண்றது இல்ல. திராவிடம் வந்து ஒரு கோட்டை தருது, கோழி பிரியாணி தருது, வாக்குக்கு பணம் தராங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் பின்னாடி போயிடுறோம். அப்புறம் நம்ம வாழ்க்கையை இழந்துட்டு வாழ்வாதாரத்தை இழந்துட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, இப்ப கண்டம்பட்டியில ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி இருக்குது. அங்க இஸ்திரி வேலை செய்யறவன் பூரா வட இந்தியன். அந்த ஓனர் என்ன பண்ணியிருக்காரு, தம்பி இங்கெல்லாம் வந்து நீங்க இஸ்திரி பண்ணும் போது புகையிலை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு வட மாநிலத்தை என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? மூன்று நாள் போராட்டம் பண்ணியிருக்கான். வேலைக்கு போகல, வெளியே உட்காந்து போராட்டம் பண்ணி நாங்க புகையில போட்டு தான் வேலை செய்வோம், அப்படிதான் செய்வோம்னு சொல்லி அந்த ஓனரை மிரட்டி திருப்பி வேலைக்கு போயிருக்கான். அது மட்டும் இல்ல, தீவட்டிப்பட்டியில ஒரு முதலாளியை கொன்னு கொலை பண்ணி பணத்தை திருடிட்டு போயிட்டான். இங்க அம்மாபாளையத்துல வயதான தம்பதி சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. போனவனுங்க அப்படியே ரெண்டு பேர்த்தையும் கொன்னுட்டு கொள்ளையடிச்சுட்டு ஓடிட்டாங்க. இது மட்டும் இல்ல, நீங்க இந்த துண்டறிக்கை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் பதினோரு ஆண்டுகள்ல இருபத்தி நாலு கொலை மற்றும் கொள்ளை சம்பவங்கள் அவங்களால நடந்திருக்குது. அதன் பிறகு ஊபி ஊபில இருந்து இந்த பவாரியா கும்பல் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ், நம்ம சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்ல இருக்கிற காங்கிரஸ் பிரமுகர் தாளமுத்து நடராசன் அவர்கள் வீட்டுல புகுந்து அவரை கொன்னு கொள்ளையடிச்சுட்டு போயிருக்காங்க. இது போன்ற எண்ணற்ற கொலை கொள்ளை சம்பவங்கள் நடந்திருக்கு. ஆனா நீங்க இந்த கிரைம் ரேஷியோ பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப கம்மியா இருந்தது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மட்டும் எடுத்து பாத்தீங்கன்னா இந்த கிரைம் ரேஷியோ கிட்டத்தட்ட பத்து மடங்கு பெரு பெருகிருச்சு. இங்க வேலைக்கு வந்தவன் நம்மளை அடிமையாக்கி நம்மளை ஆள நினைக்கிறான். இப்ப சும்மா ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி காவல் நிலையம் போனா அவன் திருட்டு கொலை ஏதோ ஒரு சம்பவத்துல ஈடுபட்டு அங்க உட்காந்துட்டு இருக்கான். அப்ப நமக்கான உரிமைகளை நம்ம பெற்றுக்கொள்ளணும். அப்ப நமக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்ள நம்ம வாக்கு செலுத்துற முறை சரியாக இருக்கணும். விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்தி நாம் தமிழ் கட்சியை வெற்றியடை செய்து நம்மளோட உரிமையும் நம்மளோட உயிரையும் நம்ம காப்பாத்திக்க நாம ஆயுத்தமாகணும். ஒன்னே ஒண்ணு கடைசியா சொல்லிக்கிறேன், தமிழர் மண்ணில் தமிழ்தான் இல்லை, இனிமேல் தமிழர் வாழ நிலமும் இல்லை என்ற சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதை மறந்துடாதீங்க, கருத்தில் கொண்டு பயணிங்க. நன்றி.
அடுத்து.